அம்பேத்கர் கொஞ்சம் இங்க பாரு.
தலைவர் போட்டோ எடுத்துறேன். நீ தான் அனுப்புற ஆளு போட்டோ.
போஸ்குண்ணா போஸ்குண்ணா.
சமத்துவ குமரரே, சட்டம் வடிச்சவரு, சாதி வெறி கொடுமையின் சங்க அறுத்தவரு. சமத்துவ குமரரே, சட்டம் வடிச்சவரு.
தேசிய முற்போக்கு டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் 69வது நினைவு நாளை முன்னிட்டு மாலை அணிவிக்கப்படுகிறது. தலைமை மார்க்கெட் பி ஞானப்பால், கழக துணை செயலாளர் மா செழியன் MA HMC மற்றும் தெற்கு பகுதி செயலாளர் கேட் எம் தர்மா, NR Anandan பகுதி கழக செயலாளர் பி தேவா மாவட்ட பிரதிநிதி, பி ஏழுமலை தெற்கு பகுதி கழக துணை செயலாளர், ஜி பழனிவேல் மேற்கு பகுதி மாவட்ட கழக செயலாளர், மேற்கு பகுதி கேப்டன் மன்ற துணை செயலாளர், தொழிலாளர் வட்ட கழக செயலாளர் ஆர் அண்ணா. திராவிட கழகத்தின் சார்பாக டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் நினைவு படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்படுகிறது. தலைமை மார்க்கெட் பி ஞானப்பால், மத்திய பகுதி கழக செயலாளர். வரவேற்புரை வே ஜார்ஜி, மத்திய பகுதி மேற்கு பகுதி பொருளாளர். சிறப்பு அழைப்பாளர்கள் மா செழியன், மாவட்ட கழக துணை செயலாளர் MA XMC, தெற்கு பகுதி கழக செயலாளர் எம்
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி கழகத்தின் சார்பில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இளைஞரணி ரமேஷ்.
திராவிட கழகத்தின் செங்கல்பட்டு மாவட்ட கழக துணை செயலாளர் மாயது.
மாநகரம் சார்பாக அவர்களுக்கு வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்திலே டாக்டர் அம்பேத்கர் திருப்பி சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவர் வந்து தன்னுடைய அமைச்சரா சொல்றாங்க. அவர் எல்லாருக்கும் பொதுவான தலைவர். பெண்கள் உரிமை எல்லாத்தையும் அந்த அரசியல் சாசனத்தை, அதாவது சொல்லுவாங்க இந்தியாவின் வேதம் என்று சொல்லக்கூடிய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, இந்திய அரசியல் சாசனம், அதை எழுதியவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தேமுதிக சார்பாக வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தேமுதிக சார்பாக டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வீர வணக்கம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வீர வணக்கம்.
ஏற்பாடு செய்த ஜெய் பீம் நண்பர்கள் அவர்களுக்கும் தேமுதிக சார்பாக நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி.
எங்கள் அண்ணல் அம்பேத்கர் என்று பாடேத்கர் என்று பாடணும்.